Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் ஆறாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த நேரத்தில் விதுரனை யாரும் அங்கு எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏனெனில் அவனது விபத்திற்கு பின் அவனது அறைக்கு தான் சாப்பாடு செல்ல வேண்டும். வேலைக்காரர்கள் உணவை எடுத்து சென்று அவனது அறையில் வைத்துவிட்டு வருவார்கள். அவனுடன் பாட்டி அல்லது மித்திரன் உணவு உண்பார்கள். அவனை அவனது அறையை விட்டு வெளியில் பார்ப்பதே அரிதான விஷயம். அதனால்தான் தைரியமாக மதுவுடன் சேர்ந்து மித்திரனையும் அசிங்கப்படுத்த நினைத்து பேசிக் கொண்டிருந்தாள் கலைவாணி. ஏனென்றால் விதுரனின் முன்பு விதுரனை என்ன கூறினாலும் உணர்வின்றி விலகி செல்பவன் மித்திரனை மரியாதையின்றி ஏய் என அழைத்தால் கூட கோபமாகி வார்த்தைகளால் விலாசி எடுத்து விடுவான். அதனாலேயே அவன் முன்பு மித்திரனை எதுவும் சொல்லாதவள் விதுரன் இல்லாத போது அவமானப்படுத்துவான். மங்கையர்க்கரசி அதை எதுவும் சொல்லாமல் வேடிக்கை பார்ப்பாள். ஸ்ரீ இருந்தால் கலைவாணியை திரும்பி அசிங்கப்பட வைத்து விடுவாள். இன்று காலை ஆரத்தி எடுக்கும் போது கலைவாணி பேசிய பேச்சையும் அதற்கு யாரும் எந்த எதிர்வினையும் இன்றி அமைதியாக இருந்ததையும் பார்த்து கோபம் வந்தாலும் வெளியாட்கள் மற்றும் வேலைக்காரர்கள் முன் எதுவும் பேசாமல் எப்போதும் போல இருந்தான். ஆனால் அதையே தனக்கு சாதகமாக எண்ணி கலைவாணி மதுவை வருந்த நினைப்பால் நினைத்தாள். ஏனெனில் அவளது குணம் யாரையாவது கஷ்டப்பட வைத்து ரசிப்பது. அப்படி மதுவிடம் நடக்கக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் அவன் கீழே வந்தது. அவன் வரும்போதே அவனது எண்ணத்தை பொய்யாக்காமல் கலைவாணி மதுவை திட்ட ஆரம்பித்து இருந்தாள். கலைவாணியின் பேச்சில் கண்கள் கலங்க முகம் வாடி நின்றபடி என்ன செய்வதென தெரியாமல் மது தவிப்பதை பார்த்தவனுக்கு கலைவாணி மேல் ஆத்திரம் அதிகமானது. இப்போது மற்றவர்கள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருப்பதை கண்டவனுக்கு கோபம் கரையை கடந்தாலும் அதில் ஸ்ரீயும் அமைதியாக இருப்பது சிறு அதிர்வை தர ஸ்ரீயை அழுத்தமாக பார்த்தான். அவன் பார்வையிலேயே அண்ணன்காரனின் கேள்வியை புரிந்து கொண்டவள் தானாக தலை குனிந்தாள். ஸ்ரீயிடம் பிறகு அதை பற்றி கேட்கலாம் என முடிவெடுத்தவன் தனது பார்வையை கலைவாணியின் பக்கம் திருப்பி அவளையே உறுத்து விழித்தபடி அழுத்தமாக, அவளை பற்றி பேச உனக்கு என்ன உரிமை இருக்கு என கேட்டான். அவளது கேள்வியில் அதிர்ந்தவள் அவனை முறைத்தபடி, நீ என் தம்பி, அவள் உன் மனைவி, நான் அவளுக்கு நாத்தனார், அதுதானே? அவளை பற்றி பேச எனக்கு இல்லாத உரிமையா என அலட்சியமாக கூறினாள். அதை கேட்டவன் அவளை நக்கலாக பார்த்து, காலையில் தானே இது கல்யாணமே இல்லை, ஏதோ கர்மம் என்று சொன்னாய், அப்படி இருக்க இப்ப எப்படி எனக்கு மனைவியாகவும் உனக்கு நாத்தனாராகவும் மாறினாள்? நீ தப்பிக்க நினைக்கும் போது கல்யாணமாகவும் மற்ற நேரம் கர்மமாகவும் இருக்கும் போல என விதுரன் கேள்வி எழுப்ப என்ன சொல்லி தப்புவது என்று தெரியாமல் முழித்தாள் கலைவாணி. அவளை பார்த்து இனியொரு முறை அவளை கஷ்டப்படுத்தும்படி எதுவும் கூறக்கூடாது, அவளுக்கான மரியாதை கொடுக்க வேண்டும், இப்போது சாப்பிடலாம் என பேச்சை இத்துடன் முடிக்க பார்த்தான். அதற்கு அடங்குவேனா என்பது போல் அவளெல்லாம் இந்த டைனிங் டேபிளில் எங்களோடு சேர்ந்து சாப்பிடக்கூடாது என மதுவை அருவருப்பாக பார்த்து முகத்தை சுளித்தபடி கூறினாள். ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கடுமையான குரலில் கேட்க பதில் சொல்லாமல் அவளை முறைத்தபடி அலட்சியமாக திரும்பி உட்கார்ந்திருந்தாள். அவளது அலட்சியத்தை பார்த்தவன், அவள் இங்குதான் சாப்பிடுவாள், அப்படி உனக்கு சாப்பிட பிடிக்கவில்லை என்றால் நீ இங்கே உட்கார்ந்து சாப்பிட தேவையில்லை, எந்திரி என்றான். அவன் சொன்னதை கேட்டு அவமானத்தில் முகம் கன்றி அமர்ந்திருந்தாள் கலைவாணி. கலைவாணியை பார்த்த ஸ்ரீயும் மித்ரனும் வந்த சிரிப்பை அடக்கியபடி நடப்பதை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்திருந்தனர். அங்கு இருந்த மற்றவர்கள் என்ன செய்வதென தெரியாமல் எப்போதும் போல அமைதியாக இருந்தனர். ஏனெனில் கலைவாணி செய்வதை தவறு என்றோ அப்படி செய்யாதே என்றோ கூறினால் அதற்கு எதிராக செய்வதோடு சொல்பவரையும் சும்மா விட மாட்டாள். அதனாலேயே எல்லோரும் அமைதியாக ஒதுங்கி போவது. அவளுக்கு ஸ்ரீயும் விதுரனும் நல்ல பதிலடி கொடுத்து விடுவார்கள் மாட்டும் போது. இப்போதும் அப்படிதான் நடக்கிறது. எனவே அவர்கள் தலையிட விரும்பவில்லை. ஆனால் ஒரு ஆடு தானாக தலையை கொடுக்க முன்வந்தது. அதனால் என்ன நடக்கிறது என பார்க்கலாம். விதுரன் அமைதியாக இருக்கும் வரைதான் மற்றவர்களுக்கு நல்லது. பேச ஆரம்பித்தால் எதிரில் இருப்பவள் பதில் கூற முடியாமல் தவித்து மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டான். இது வீட்டில் மட்டுமே. தொழிலில் அவன் பார்வையை எதிரில் இருப்பவரை நடுங்க வைக்கும். மன்னிப்பு என்பது கிடைக்காது. தவறுக்கு கட்டாயம் தண்டனைதான். அதுவும் டிசைன் டிசைனாக யோசித்து இனி ஒரு முறை அப்படி செய்ய யோசிக்காத அளவு செய்து விடுவான். அப்படி இருப்பவன் தனது கோபத்தை வீட்டினரிடம் இது வரை காட்டியதில்லை. காட்டினால் அவர்கள் தாங்க மாட்டார்கள். அது எதுவும் தெரியாத கலைவாணி அவனை கோபப்படுத்தி பார்க்க நினைப்பது வேடிக்கைதான் அவனுக்கு. அவன் நினைத்திருந்தால் கலைவாணி இதுவரை செய்தவற்றிற்கு ஒரே நாளில் கலைவாணியை எப்போதோ நடுத்தருவில் நிறுத்தி இருக்க முடியும். ஆனால் தனது குடும்பம் என்றை விட்டு வைத்துள்ளான். அதுவும் தனது அத்தானுக்காகவும் மருமகனுக்காகவும் இந்த மனம் இருங்கள். அவன் தொழில் வட்டாரத்தில் எப்படி என மதியழகனுக்கு நன்றாக தெரியும். அதில் அவருக்கு தனது மகனை நினைத்து மிகுந்த பெருமை. ஆனால் அவரால் அவனை நெருங்கக்கூட முடியாது. ஒரே பார்வையில் தூர நிறுத்தி விடுவான். மதியழகனுக்காவது கேள்விக்கு பதிலளிப்பான். அவர் மீது பாசம் உண்டு, மரியாதையும் உண்டு. ஆனால் எதையும் வெளியில் காட்ட மாட்டான். ஆனால் மங்கையர்க்கரசி என்றால் அவரின் கேள்வியை காதில் கூட வாங்க மாட்டான். அலட்சியப்படுத்தி சென்று விடுவான். அவர் மீது துளி அளவும் மரியாதையோ பாசமோ அவனுக்கு இல்லை. அவருக்கு இப்போது வரை தனது தவறு புரியவில்லை. இந்த வயதிலும் லேடிஸ் கிளப், ஃப்ரெண்ட்ஸுடன் அவுட்டிங், வாரம் இரண்டு முறை ஷாப்பிங் என இப்போதும் இருக்கிறார். சில சமயம் ஓல்டு டூர் என மாதக்கணக்கில் சென்று விடுவார். மதியழகன் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவர் தனது நடவடிக்கையை சிறிதும் மாற்றவில்லை. தான் என்ற ஆணவமும் பணத்திமிரும் பகட்டும் சிறிதும் குறையவில்லை. இப்போதும் அவர்தான் தனது மகள் செய்ததை விதுரனிடம் நியாயப்படுத்த ஆரம்பித்தார். ஏனெனில் இவரின் குணம்தானே கலைவாணியின் குணமும். அதனால் அவருக்கு அவள் செய்வது சரி. ஏன் அவள் சொன்னதுல இப்ப என்ன தப்பு இருக்கு என்றவர் மதுவை கை காட்டி, அவளே ஒரு பிச்சைக்காரி, காசு கொடுத்து கூட்டி வந்த வேலைக்காரி, அவள் எல்லாம் எங்களுக்கு சமமா டைனிங் டேபிள்ல இருந்து சாப்பிட என்ன தகுதி இருக்கு? இதெல்லாம் அவளுக்கு சொன்னது தானே, என்னவோ ஒன்னும் தெரியாத மாதிரி நிக்கிறா நாடகக்காரி, அவளை கேள் என்றார் கோபமாக. அவர் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் மதுவை ரொம்பவே கஷ்டப்படுத்தியது. ஆனால் அவளுக்குத்தான் உண்மையிலேயே எதுவும் தெரியாதே. பல்லை கடித்து அழுகையை அடக்கி தனது தலைவிதியை நொந்தபடி நின்றார். மங்கை பேசும்போது அவரின் முகத்தை கூட விக்ரம் பார்க்கவில்லை. மதுவை தான் பார்த்தபடி இருந்தான். அவளின் முகத்தை பார்த்தவனுக்கு தாய் மீது இருந்த வெறுப்பு அதிகரித்தது. ஆடு தானாக வந்து என்னை வெட்டு என நிற்கும் போது சும்மா விடுவானா அவன்? தனது தாயை திரும்பியும் பார்க்காதவன் அவள் இப்போது எனது மனைவி, எனது குழந்தையை பெற்றுக் கொடுக்க வேண்டியவள் எப்படி வேலைக்காரியாவாள்? அவளை திருமணம் செய்து இரண்டு வருடத்தில் விவாகரத்து செய்வதாக மட்டும்தானே கூறினேன் என கேட்டான். அதை கேட்டவருக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. அந்த அக்ரிமெண்டில் இவன் கூறாத பல கண்டிஷன்கள் இவர் சேர்த்திருந்தார். அதில் ஒன்றுதான் அவர் கூறும் வேலைகளை பார்ப்பது. இவர் செய்தது இவருக்கும் கலைவாணிக்கும் மட்டும்தான் தெரியும். இன்னும் சில தில்லுமுள்ளுக்கள் செய்திருக்கிறார். அவற்றை கதையின் போக்கில் காணலாம். எனவேதான் அவர் வாயை விட்டது. ஆனால் விதுரன் முன் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் கவனம் வேண்டும் என்பதை மறந்ததால் இப்போது மாட்டிக்கொண்டார். மதுவுக்கு எந்த விஷயமும் விளக்கமாக தெரியாததால் அங்கு நடப்பவற்றை குழப்பமாக பார்த்தபடி இருந்தார். ஏனெனில் தனது தாய் கூறியபடி மங்கை பேச விதுரன் கூறுவது பொருந்தாமல் இருந்தது. ஏற்கனவே சில விஷயங்கள் குழப்பத்தில் இருந்த விதுரன் இவரது பேச்சிலேயே சிறிது ஊகித்து விட்டான். ஆனால் உறுதிப்படுத்த வேண்டியது அவசியம் என்பதால் அங்கு அமர்ந்திருந்த மதியழகனை பார்த்து, நான் சொன்னபடி ரெடி பண்ணிய அக்ரிமெண்ட் சைன் பண்ணிய ஃபைல் என்னோட கைக்கு இப்ப வேண்டும் என்று கூறினான். அவன் தன்னிடம் நேரடியாக பேசியதில் மகிழ்ந்த அவர், சரி எடுத்து வருகிறேன் என உற்சாகமாக தனது அறை நோக்கி சென்றார். அதை பார்த்து மங்கையும் கலைவாணியும் தமது குட்டு வெளிப்பட போகிறது என பயந்தபடி இனி என்ன செய்யலாம் என யோசிக்க ஆரம்பித்திருந்தனர். அவன் மதியழகனிடம் நேரடியாக பேசுவது வளர்ந்த பின் இதுவே முதல் முறை. ஆனால் அதை மற்றவர்கள் கவனிக்கவில்லை. மது வந்த அன்றே அவனது வாழ்க்கையில் அவனையும் அறியாமலேயே மாற்றம் வர ஆரம்பித்து இருந்தது. மித்ரனும் ஸ்ரீயும் அதை உணர்ந்து மகிழ்வுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.